Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி கிடையாதுங்க, ஒரு யானை கொண்டு வந்திருக்கோம். ஒரு வெள்ளை கலர்ல யானை, ஒரு ஃபார்ச்சுனரோட தம்பின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ hyundai Creta தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு டாப் அண்ட் வேரியன்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டியை கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டியோட டீடைல்ஸ் வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம கீழே உள்ள இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டுருங்க. அப்படியே ஒரு தம்ஸ் அப் ஒரு லைக்கை கொடுத்து விட்டீங்கன்னா உங்களை மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு உதவும். ஸோ அதனால லைக் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா hyundai Creta, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு டாப் அண்ட் வேரியன்ட். ஸோ ரெண்டாயிரத்தி இருபது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு top end variant, F C insurance எல்லாமே லைவ்ல தான் இருக்குது. ஒரு டீசல் வேரியன்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க வண்டியோட நாலு டயரோட condition and overall body look பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபது லேட்டஸ்ட் மாடலுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் சத்தியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மிரண்டுருவீங்க. இந்த இந்த அளவுக்கு யாருனாலையும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை கொடுக்க முடியாது. அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். வித் சன்ரூஃபோட வர வண்டிங்க. டாப் அண்ட் வேரியண்ட்டுங்கிறதுனால நம்ம சன்ரூஃபையும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி காட்டலாம். ஸோ நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு புது டயர் மாதிரி தான் இருக்குது. ஆ வண்டியோட டீடைல்ஸை பார்த்தீங்கன்னா ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். hyundai Creta ரெண்டாயிரத்தி இருபது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ்ல தாங்க இருக்குது. ஒரு டாப் அண்ட் வேரியன்ட். இப்போ வாங்க காரோட இன்டீரியருக்குள்ள போய் பார்ப்போம். இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு. இன்டீரியர்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஏன்னா நான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன்ல இப்போ, அதனால சொல்கிறேன். உங்களுக்கு டாப் அண்ட் வேரியண்ட்டு, சரிங்களா? வாங்க இப்போ முதல்ல இருந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேருந்து போவோம். ஸோ வண்டியோட டேஷ்போர்டே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் லுக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த வண்டியில் ஏர் பேக் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஒரு ஆறு ஏர் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். வண்டியில் ஒரு லெதர் ஃபினிஷிங்கில் இருக்குங்க. ஒரு ஆண்ட்ராய்ட் செட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க, பெருசாக போட்டிருக்காங்க. ஓகே, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் தான் இந்த வண்டியில். உங்களுக்கு கீ போகிறதால கிடையாது, பட்டன் ஸ்டார்ட் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். ஓகேவா? அடுத்ததான் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் அட்ஜஸ்ட் பண்ணுற அந்த ஒரு இது பார்த்தீங்கன்னா இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வண்டியில் உங்களுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோலுங்க. அதாவது ஒரு ரேஸ் காரில் ஒரு நீங்கள் பார்த்துருக்கீங்களா, அந்த ட்ராக்ல ஓட்டுற காருக்குலாம் எப்படி ஸ்டேரிங் இருக்கும், அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு இருக்கும். hyundai Creta பற்றி தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே இங்கே வந்துடும். ஃபோன் அட்டன் பண்ணுறது எல்லாமே, ஸ்டேரிங் கண்ட்ரோல் பட்டன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வந்துடும், இந்த இடத்துல வந்துருங்க. அந்த எலக்ட்ரானிக் பவர் மிரர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துடும். அடுத்து இந்த வண்டியில் நாலு window power window, central lock பார்த்தீங்கன்னா வந்துடும். உங்களுக்கு பவர் விண்டோ கண்ட்ரோல் பண்ணுற சுவிட்ச் பார்த்தீங்கன்னா இங்கே இடத்துல எல்லாமே இருக்குது. அந்த நாலு பவர் விண்டோ லாக் சுவிட்சும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
Electronic power mirror, automatic climate control A C இந்த இடத்துல உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. சரிங்களா? உங்களுக்கு டாப் அண்ட் வேரியண்ட்டுங்கிறனால ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி தான். ஸோ உங்களுக்கு நான் ஏசியும் பார்த்தீங்கன்னா போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா செம்ம கூலிங்காக தான் இருக்குங்க ஏசி. சரிங்களா? உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி உங்களுக்கு அவைலபிளாக வந்துருதுங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் வோல்ட் சார்ஜிங் அடாப்டர், அந்த இடத்துல யூஎஸ்பி போடுற போர்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் சார்ஜிங் பண்ணிக்கலாம். அதாவது இந்த யூஎஸ்பி போர்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டு கேட்கறதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங்க்கு அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. ஓகேவா? எந்த ஒரு கேபிளாக இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஃப்ளோ சீட் கவரோட கண்டிஷன் லைவாக பாருங்கள் எந்த அளவுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு. இந்த இடத்துல ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துருது. சின்ன சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக கீழே பார்த்தீங்கன்னா இன்னும் வண்டி இன்டீரியர் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. கீழே ஒரு ஃப்ளோர் மேட்டு, அதுக்கு மேலே ஒரு நார்மலான மேட் போட்டிருக்காங்க. வண்டி இப்போ தான் வந்தனால பார்த்தீங்கன்னா இன்னும் இன்டீரியர் மட்டும் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. வாங்க வண்டியோட ரியர் போவோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதை நான் ரியரில் போய் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ உங்களுக்கு ரியர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி வெண்ட் இந்த இடத்துல அவைலபிளாக வந்துருது. அது இல்லாமல் ஒரு சார்ஜிங் போர்ட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக வந்துருது. சரிங்களா? வாங்க வண்டியோட முக்கியமான ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா சன்ரூஃபு, அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சன்ரூஃப் ஓப்பன் ஆகுதுங்களா? தெரியுதா உங்களுக்கு? காட்டுறேன் பாருங்க எந்த மாதிரி இருக்குன்னு. மேலே நான் சன்ரூஃப் மேலே தான் ஃபேம் இருக்கேன், உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் வேரியண்ட்டுங்கிற காரணத்தினால உங்களுக்கு சன்ரூஃபும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வண்டியோட ரியர் சீட் கவர் கண்டிஷன் அதை பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. லைவா நல்லா இருக்குங்க. வண்டியோட ரியர் போவோம், ரியரில் போய் எப்படி இருக்கு அப்படிங்கிறத சாரி ட்ரங்கை பார்ப்போம். அதாவது நான் உள்ள போய் படுத்துக்கலாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு ட்ரங்க். இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசுன்னு. அதே நான் உள்ள போய் அதான் உட்காந்துக்கலாம், நான் உள்ள போய் அந்த மாதிரி தான் இருக்கு. வாங்க வண்டியோட ஸ்டெப்னி இருக்கா? ஆ வண்டியோட பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி இருக்கு. Jack, wheel spanner, jack lever எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட பார்த்துக்கோங்க உள்ள பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு. வாங்க வண்டியோட இன்ஜின் ரூம் அண்ட் இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா லைவாக கேட்போம். நம்ம இந்த வண்டியோட இன்ஜின் ரூம் அதை முதல்ல பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பேனட்டு சரியான வெயிட்டாக இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா கேட்போம். சிஆர்டிஐ இன்ஜினுங்க. வண்டியோட சவுண்டை பார்த்தீங்கன்னா இன்ஜின் சவுண்டை நீங்கள் லைவாக கேட்டிருப்பீங்க. இப்போ வாங்க வண்டியோட முன்னாடி போயிட்டு வண்டியோட ஸ்பெக்ஸ் அண்ட் வண்டியோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஒன் செகண்ட் திருப்பி உங்களுக்கு காண்டி சொல்கிறேன். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் அந்த பா ஓவரால் பாடி லுக்கு, மேலே சன்ரூஃப் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வகையில் இந்த வண்டியோட ஸ்பெக்ஸை ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் hyundai Creta, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. Top end variant, F C insurance எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்குது. ஒரு டீசல் வேரியன்ட்டு. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வண்டி எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகிழ் கார்ஸில் இருக்குங்க, திண்டுக்கல்ல. ஸோ உங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டிக்கு நான் அட்வான்ஸ் போடுறேன், இல்லை இந்த வண்டியை பற்றி எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்ஸை பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. அன் டைமில் கால் பண்ணி உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் அப்படி பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஓகே ஃபேம், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இதை தொடர்ந்து வேற நல்ல காரோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன அப்கமிங்ல வர இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பதிமூணு லட்ச ரூபா கோட் பண்றாங்க. தேர்ட்டீன் லேக்ஸுங்க, ஃபிக்ஸு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க. இந்த வண்டிக்கு லோனே பார்த்தீங்கன்னா அப் டு லெவன் லேக்ஸ் பார்த்தீங்கன்னா லோனே பண்ணிக்கலாம். பேங்க் லோனே பண்ணி கொடுத்துருவாங்க அவங்க. ஒரு டூ லேக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த காருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓனராக இருப்பீங்க. ஸோ ஒரு ஹை கிளாஸில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க வண்டி, ஒரு ஹூண்டாக்கு ஹூண்டா கம்பெனிலேருந்து தேடிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸாக இருக்குங்க இந்த வண்டி. ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது தொடர்ந்து ஒரு நல்ல வீடியோஸ்லாம் வர இருக்குது. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோஸ்லாம் வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே ஃபேம், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கலாம். லவ் you guys. அடுத்த போகிற வீடியோவில் பார்க்கலாம்.